ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மல்லிகை செடிக்கு சீசன் ஆரம்பிக்க போது வரப்போகிற இந்த சீசனில் நம்ம மல்லிகை செடிகளும் நல்லா பூத்து குலுங்கணும்னா என்ன மாதிரியான பராமரிப்புகள் கொடுக்கணும்னு ஏற்கனவே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கேன். அதோட லிங்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். நம்ம கொடுக்குற பராமரிப்புகளில் ரொம்ப முக்கியமானது கிளைகளை கட் பண்ணி விடுறது. மல்லிகை செடி மட்டும் இல்லை, நம்ம கார்டனில் வளர்க்குற எல்லா விதமான செடிகளையுமே கிளைகளை கட் பண்ணும்போது அந்த செடிகள் மறுபடியும் நிறைய பூக்கள் பூக்கும். கிளையை கட் பண்ணி விடும்போது ஒரு செடிக்கு நிறைய புத்துணர்ச்சி கிடைக்குது, வேகமாக துளிர்கள் விடுது. கட் பண்ண இடத்துலேருந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பக்க கிளைகளும் உருவாகுது. அந்த செடிக்கு ஏதாவது நோய் மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் அதுவுமே போயிருது. இதனால் செடி செழிப்பாக ஷேப்பாகவும் ஒரு அழகாகவும் மாறுது. மொத்தத்தில் நம்ம மாடி தோட்டத்தை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற பெரிய மல்லிகை செடியை கிளைகளை கட் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். நம்ம என்ன தான் ஒரு செடிக்கு இந்த மாதிரி கட் பண்ணி பராமரிப்பு கொடுத்தாலும் அந்த செடி நிழலில் இருந்ததுன்னா அந்த செடியால் நல்லா பூக்க முடியாது. நல்ல ஒரு வெயில் படுற இடத்துல மல்லிகை செடி இருக்கணும். இது தொட்டியில் வளர்கிற செடிங்கிறதுனால நம்ம கட் பண்ணி விட்ட உடனே மண்ணை கிளறி விட்டுட்டு சத்தான உரங்களும் கொடுக்கணும். அப்போ தான் அந்த உரத்தில் உள்ள சத்துக்களை எடுத்துக்கிட்டு செடி மறுபடியும் நல்லா வேகமாக துளிர்க்க முடியும். இப்போ இந்த மாதிரி அந்த கிளையை நல்லா இறக்கி கட் பண்ணலாம். இப்போ நான் கட் பண்ணுற மாதிரி இது வரைக்கும் உங்கள் மளிகை செடிகளை நீங்கள் கட் பண்ணி விடலைன்னா இப்போ கட் பண்ணி விடுறதுக்கு சரியான நேரம். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி பராமரிப்பு கொடுக்கலன்னா கூட இயற்கையில் அந்த கிளைமேட் மாறும்போது செடி தானாகவே துளிர்த்து சீசனுக்கு தயாராக தான் செய்யும். ஆனால் இந்த மாதிரி நம்ம பராமரிப்பு கொடுக்கும்போது நம்ம செடி இன்னும் நல்லா பூத்து குலுங்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பராமரிப்புலாம் கொடுக்குறோம். இந்த கட் பண்ண கிளைகளை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். பதியம் போட்டால் எல்லாமே செடிகளாக உருவாகும். இந்த வெயில் காலம் இருக்கிற வரைக்கும் மளிகை செடிகள் பூத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு ஒரு தடவை பூத்து முடிச்சப்புறம் மறுபடியும் நம்ம இதே பராமரிப்பை கொடுக்கலாம். கிட்டத்தட்ட இந்த சீசன் முடிகிற வரைக்கும் நம்ம மளிகை செடிகள் நாலு முறை நமக்கு பூக்கள் கொடுக்கும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு கிளைகளை கட் பண்ணி விட்டுருக்கோம். இந்த பழைய கிளைகளுக்கு போக வேண்டிய சத்துக்கள் எல்லாமே இனிமேல் துளிராக வெளியே வரும். இப்போ நம்ம மண்ணை கிளறி தேவையான உரங்கள் கொடுத்துடலாம். உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி மண்ணை நல்லா லூஸ் பண்ணி விடணும். மல்லிகை செடிக்கு வேர் வந்து நிறைய பரவும், சீக்கிரமே தொட்டியையும் நிரப்பிடும். நம்ம இந்த மாதிரி கிளறி லூஸாக வச்சுருக்கும் போது வேருக்கு நல்ல ஒரு ஆக்சிஜன் கிடைக்கும். நல்ல ஒரு காற்றோட்ட தன்மை இருக்கிறதுனால நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். அதனால் எப்போவுமே கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி மண்ணை கிளறி லூஸ் பண்ணி வை விடணும். உங்கள் தொட்டியில் மண் கலவை கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் மண் கலவை கூட போட்டு நிரப்பலாம்.
இப்போ நான் கிளறி விட்டுட்டோம். உரம் கொடுக்குறத பற்றி பார்க்கலாம். இயற்கை உரங்களை கொடுத்தாலே நம்ம செடி நல்லா பூத்து குலுங்கும். நான் இங்கே கொஞ்சம் மாட்டு சாண உரமும் எடுத்து வச்சுருக்கேன், வேப்ப புண்ணாக்கும் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாட்டு சாண உரத்துக்கு பதிலாக ஆட்டு சாண உரம், மண்புழு உரம், காய்கறி கழிவு உரம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். வேப்ப புண்ணாக்க செடிகளுக்கு உரமாக பயன்படுத்துறதுனால வேறு சம்மந்தமாக எந்த பிரச்சனையுமே வராது. செடிக்கு பூச்சி தாக்குதலாம் ஏற்படாது அதிகமாக. அதனால தான் நம்ம வேப்ப புண்ணாக்கும் கலந்துக்கிடுறோம். உங்கள்கிட்ட வேப்ப புண்ணாக்கு இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக காஞ்ச வேப்பிலையை கூட நல்லா தூள் பண்ணி போடலாம். அதுவும் நல்ல ஒரு பலன் கொடுக்குது. இயற்கை உரங்களை கொஞ்சம் தாராளமான அளவில் கொடுக்கணும், ரொம்ப கம்மியாக கொடுக்கக்கூடாது. இந்த இயற்கை உரங்களை மண்ணுக்கு கொடுக்கறதுனால நம்ம ஊற்றுற தண்ணியை தேவையான அளவு அந்த மண்ணில் தக்க வச்சுக்கிடும். கூடவே செடிகளுக்கு சத்துக்களும் கிடைக்குது. இப்போ நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்குறத பற்றி பார்க்கலாம். நான் இங்கே வாழைப்பழ கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் புண்ணாக்கம் கலந்துருக்கேன். அதாவது கெட்டுப்போன வாழைப்பழங்கள் நிறையா, புண்ணாக்கு கொஞ்சமாக. இந்த கரைசலை நம்ம ஊற்றலாம். இது பதினெட்டுக்கு பதினெட்டு குரோ பேக்குங்கிறதுனால கொஞ்சம் நிறையாவே நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட என்ன கரைசல் இருக்கோ அதை கொடுக்கலாம். பஞ்சகாவியாவாக இருக்கலாம், மீன் அமிலமாக இருக்கலாம், புண்ணாக்கு கரைசலாக கூட இருக்கலாம், புளிச்ச மோராக கூட இருக்கலாம். ஏதாவது ஒன்று நம்ம மண்ணுக்கு ஊற்றி விடும்போது இந்த மண்ணில் நிறைய நுண்ணுயிர்கள் பெருகும். நம்ம போட்ட உரத்தோட சத்துக்களை செடிகளுக்கு சீக்கிரமே எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம செடியை கட் பண்ணி விட்டு மறுநாள் பார்க்குறோம். நம்ம கட் பண்ணி போட்ட கிளைகளில் நல்ல கிளைகளாக பார்த்து இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன் பதியம் போடுறதுக்காக. அடியில் உள்ள இலைகளெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே ஒன்று ரெண்டு இலைகள் மட்டும் இருக்கிற மாதிரி எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். பதியம் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டு பதியம் போடுறதுனால நல்லா செடி துளிர்த்து வரும். அதாவது வாடி போகாமல் துளிர்த்து வரும். இந்த மாதிரி வாடி போன இலைகளை நம்ம செடிக்கே மல்ச்சிங் பண்ணிடலாம். ஏன்னா இதுவே நல்லா மக்கி ஒரு உரமாக சேர்ந்துடும். சங்கு பூச்சி வரோன்னுலாம் பயப்படாதீங்க. மல்ச்சிங் பண்ணுறதுனால செடிக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. நீங்கள் இதுக்கு பதிலாக காஞ்ச வேப்பிலைகளை வச்சு கூட மல்ச்சிங் பண்ணலாம். எல்லாத்தையுமே போட்டுடலாம். அப்படி நம்ம இந்த செடியிலேருந்து கட் பண்ண இலைகள் எல்லாத்தையுமே நம்ம செடிக்கே மல்ச்சிங் பண்ணிட்டோம். இந்த இலைகளும் மக்கி சீக்கிரமே செடிக்கு உரமாகவே சேர்ந்துடும். அடுத்ததாக நான் இங்கே புளிச்ச மோர் செடிக்கு தெளித்து விடுறேன். ஒரு வாரம் நல்லா புளிக்க வச்ச மோரை பத்து மடங்கு தண்ணி கலந்து நம்ம தெளிக்கிறோம். இப்படி தெளிக்கிறதுனால இந்த துளிர்கள் வந்து நல்லா வேகமாக வரும். பூச்சி தாக்குதலும் செடிக்கு வராது. நீங்கள் இந்த புளிச்ச மோருக்கு பதிலாக உங்ககிட்ட என்ன ஃபெர்டிலைசர் இருக்கோ தெளிக்கலாம். மீன் அமிலம், பஞ்சகாவியா எது வேணாலும் தெளிக்கலாம். பழ அமிலம் கூட தெளிக்கலாம்.
இந்த மல்லிகை செடிக்கு நம்ம கொடுத்த பராமரிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.